Hi guys, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RC earring hub அவங்க அனுப்பிச்சிருந்த அந்த ரிப்பனை வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிருந்தேன். எங்கள் அம்மா அப்பாவை பார்க்குறதுக்காக என்னுடைய நேட்டிவ் பிளேஸான தஞ்சாவூருக்கு தாங்க நான் போயிருந்தேன். அங்கே போனப்போ வந்து என்னோடய சிஸ்டரும் வந்திருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னாலே என் தங்கச்சியும் வரா மாதிரி தான் பார்த்து போவேன். ஏன்னா அவங்க வந்து திருச்சியில் இருக்கிறனால முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் இருக்கிற டைம் பார்த்து தாங்க நான் போவேன். இல்லைன்னா அவளை வர சொல்லிவிடுவேன். சாட்டர்டே சண்டே லீவ் அப்படிங்கிறதுனால அவங்களும் தான் வந்திருந்தாங்க. சரி அம்மா அப்பாவை பார்த்துட்டு வரலாம், எங்கள் அம்மாவும் அப்பாவும் வர சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணிகிட்டே இருந்தாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, எவ்வளோ தான் வேலைகளாக இருந்தாலுமே நம்ம பெற்றவங்க இல்லையா, அவங்கள போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நானும் பாப்பாவும் கிளம்பி போயிட்டோம். சாட்டர்டேவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இங்கேருந்து ஒரு 3 மணி போல் நம்ம பஸ் எடுத்து கிளாம்பாக்கம் போயிட்டு பஸ் ஏறி நம்ம போயாச்சு. நைட் ஆகிடுச்சிங்க. நான் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30 ஆகிடுச்சி. ஏன்னா நடுவில் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுக்கிட்ட வந்து பிரேக் டவுன் ஆகிடுச்சி. அந்த கரண்ட்டு கம்பம் மழை பெஞ்சதில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு கம்பம் வந்து சாஞ்சிருச்சு. அதனால் அப்படியே வந்து டிராஃபிக் எல்லாமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் போலீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஈபிலேருந்து ஆள் வந்து அதை இழுத்து கட்டினாங்க அந்த ஒயர் எல்லாமே. அதனாலே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. நானும் பாப்பாவும் ஊருக்கு போய் சேர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு 11:30 ஆகிடுச்சு. அப்புறமா என் தம்பி தான் வந்து என்னையும் என் பாப்பாயும் வந்து பிக்கப் பண்ணிட்டு போனாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் மார்னிங் தாங்க இது. ரொம்ப அழகாக இருக்குங்க. எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னுட்டு அழகாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பிள்ளைகள், என் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாருமே ஒரே ஆர்ப்பாட்டம் தாங்க. பசங்கள்லாம் ஒரே ஆர்ப்பாட்டம் தான், அடிச்சுக்குங்க எல்லாம் சேர்ந்து ஒரே அடியாக அடிச்சுக்கோங்க. கச்சா முச்சான் கயா மொயான் கயா மொயான்னுட்டு இருக்கும். சரி நான் வந்து பார்த்திங்கன்னா ரிஃபா வா, உனக்கு வந்து ஜடை பின்னி பார்க்குறேன் வா ரிஃபா, ஆன்ட்டி வந்து நான் ஜடை பின்னி விடுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்புறமா சரின்னு சொல்லிட்டு ரிஃபா வந்து அவளுடைய, நான் சொன்னேன் உன்னோட 2 ஜடை போட்டு இந்த ரிப்பன் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவும் அழகாக தலை காட்டினா எனக்கு. அப்புறமா அவளுக்கு போனி டெயில் தான் போட முடிஞ்சது. அவளுக்கு லாங் ஹேர் கிடையாது, சின்ன பிள்ளை இல்லையா, அதனால வந்து போனி டெயில் தான் போட முடியும். ஈஸியாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரப்பர் பேண்ட் வச்சு தான் நான் போட்டேன். அந்த RC earring hub அவங்கள்ட்டேருந்து ரிவ்யூக்காக வந்திருந்தது இல்லையா, அதை தான் வந்து இவளுக்கு போட்டு விட்டேன். கரெக்டாக தான் இருந்தது, ஈஸியாக தாங்க இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து போனி டெயில்லாம் போடணுன்னா இந்த மாதிரி ரெடிமேட் ரிப்பன்ஸை வாங்கி நம்ம போட்டு விட்டுடலாம். ரொம்பவே சூப்பராக தாங்க இருக்குது. இதை போட்டு விட்டுட்டிங்கன்னா கிளிப் மாடலும் இருக்குது. கிளிப் மாடல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாதா ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, அந்த சாதா ரப்பர் பேண்டை போட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளிப்பை கூட நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக தாங்க இருக்குது. பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம இந்த ரிப்பன்லாம் போட்டு விடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சின்ன பசங்களுக்கு வந்து நம்ம வேலைக்கெல்லாம் போகிறோங்க அப்படின்னாக்கா போட்டு மடிச்சுக்கிட்டு கட்டிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக வந்து ஜடை பின்னியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடுமே ரிப்பன் வச்சாச்சு. நம்ம வந்து ரிப்பன் போட்ட மாதிரியே தான் இருக்கும். பாருங்கள், அழகாக வந்து ரிஃபாவுக்கு வந்து ரிப்பன் வச்சு விட்டாச்சு. இது வந்து கிளிப்பு மாடலுங்க. இந்த கிளிப்பு மாடலுமே வச்சு விட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப்.